அனைவருக்கும் வணக்கம். ராமராஜன் என்றாலே டவுசர் என்று கிண்டல் செய்யும் பலருக்கு இவரது சாதனைகள் தெரியாது. அவரது சாதனைகளில் சில: நாற்பத்தி மூன்று படங்களில் தனி கதாநாயகனாக நடித்திருக்கிறார். எந்த படத்திலும் இரண்டாம் கதாநாயகனாக நடித்தது இல்லை. ஒரே நேரத்தில் நாற்பது படங்களில் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரே நாயகன் இவர் மட்டுமே. அதாவது கரகாட்டன் வெற்றிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரை கால்ஷீட் ஃபுல் என்று மூன்று வருடத்திற்கு புக் செய்யப்பட்ட ஒரே கதாநாயகன் இவர்தான். கமலை விட கௌதமியுடன் அதிகம் சேர்ந்து நடித்திருக்கிறார். மொத்தம் ஆறு படங்கள். கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்து இருந்தாலும் இவரை தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆறு புள்ளி ஆறு சதவீதம் ரசிகர்களை பெற்று தமிழ்நாட்டில் ஐந்தாம் இடத்தில் இருந்த கதாநாயகன் இவர். ஒரு வருடம் தொடர்ந்து இழுத்தடிக்காமல் இவரே ஓட்டாமல் தானாக ஓடிய படத்தின் கதாநாயகன் படம் கரகாட்டக்காரன். இவரே சொந்தமாக நான்கு படங்களை இயக்கியிருப்பது யாருக்கும் தெரியாது. ஒரு எம்பியாக மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கதை யாருக்கும் தெரியாது. தொகுதி திருச்செந்தூர். வாய்ப்பில்லாத நாட்களில் தனது உடையை அயன் பண்ண சென்ற மேனேஜரை பார்த்த கடைக்காரர் யார் என்று கூட தெரியாமல் இது என்ன ராமராஜன் சட்டையா என்று கேட்டாராம். அந்த அளவுக்கு இவரது சட்டைகள் பிரபலம். இவரால் எந்த தயாரிப்பாளரும் நஷ்டப்பட்டது கிடையாது. இதுவரை எந்த படத்திலும் மது அருந்தும் காட்சியில் நடித்ததில்லை. கடைசியாக தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முறையாக ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய கதாநாயகன் இவர்தான். நன்றி.